மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும், தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் என்ன கஷ்டம், என்ன நிலைமை அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். எல்லாருக்குமே கான்ட்ராக்ட் அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்பட்டதுனால தான் அந்த வேலையும் உறுதி செய்யப்பட முடியாத ஒரு சூழ்நிலை. நான் சொல்றேன், உங்க வேலை திரும்ப கிடைப்பதற்கான நடவடிக்கை உடனடியாக திமுக ஆட்சி அமைஞ்ச உடனே உறுதியா, கவலைப்படாதீங்க, பொறுத்து தான் பொறுத்தீங்க, இன்னும் ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் தான், கொஞ்சம் பொறுத்துருங்க, நல்ல காலம் வரும் வரும்.
போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடியவர்கள் என்ன தொடர்ச்சியா சொல்லிட்டு வராங்க?
என்ன சொல்றாங்க?
பணி நிரந்தரம் செய்யக்கூடியதா சொல்றாங்க.
ம்.
திமுக தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதி பணி நிரந்தரம் என்ன சார் புரியல?
தேவை எங்க கொடுத்தோம்? கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன், எங்க கொடுங்க?
தே- தேர்தல் வாக்குறுதி இந்த வாக்குறுதி என்ன நீங்க கொடுத்தது?
ஆ கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். ஏதாவது பீஸ்ஃபுல்லா போறதுக்காக கேள்வி கேளுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி.
வாக்குறுதி கொடுங்க.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில நாம் தெளிவாக சொல்லுகிறோம், ஐந்து மாவட்ட விவசாயிகளும் பொதுமக்களும் ஏற்காத சென்னை சேலம் எட்டு வழி விரைவுச்சாலை திட்டம் ரத்து செய்யப்படும் என்று இந்த அறிக்கையில அறிவித்திருக்கிறோம்.
எட்டு வழிச்சாலையை பொறுத்தளவுக்கு அந்த வருகிற பொழுது ஜீரோ அவரில் பேசுகிற பொழுது என்னுடைய முதலமைச்சர் பிரச்சனைகளை அலசி பார்த்து பிரச்சனைகளை சால்வ் பண்ணுங்க, அவளுக்கு மார்க்கெட் வேலையில் பணம் கொடுங்க, நாங்கள் திட்டத்துக்கு எதிரி கிடையாது. இப்ப மீண்டும் சொல்றேன், நாங்கள் சட்டமன்றத்தை பொறுத்தளவுக்கு நாங்கள் எதிர்க்கவில்லை. நான் தமிழ் தான் பேசுறேன், ஹிந்தியில் பேசல. நாங்கள் எதிர்க்கவில்லை, நாங்கள் திட்டத்தை நாங்கள் எதிர்க்கவில்லை. அதே ப்ளீஸ் ப்ளீஸ் பாருங்க, நான் சொல்றது கேளுங்க. நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது.
நீங்க உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துல அஹ், கடந்த ஆட்சியின் போது இந்த ஊரடங்கின் போது அஹ், டாஸ்மாக் கடைகளை அகற்ற வேண்டும், மொத்த ஒட்டுமொத்தமாக மூட வேண்டும் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தீங்க. நீங்க வந்த பிறகு திரும்ப திறந்திருக்கீங்க. இது ஒட்டுமொத்தமாக மூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
குறை படிப்படியாக குறைக்கப்படுங்கிற அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறோம். அது படிப்படியாக நிச்சயம் குறைக்கப்படும். கடந்த கால ஆட்சியில் எப்படி குறைச்சிட்டு வந்திருக்காங்களோ அதே அடிப்படையில் குறைக்கப்படும்.
படிப்பு.
ஒரு சார், ஒரு நிமிஷம். எந்த வாக்குறுதி பு- புஸ்தகத்தை எடுத்துட்டு இல்ல, புஸ்தகத்தை நீங்க எடுத்துட்டு வந்து கொடுங்க. நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர். அப்படி ஒரு வாக்குறுதி இருந்தால் நீங்கள் சொல்வதற்கு நான் கட்டுப்படுகிறேன். அந்த திமுகவினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதியில் அப்படி ஒரு வாக்குறுதி இடம்பெறவில்லை என்று சொன்னால் நான் சொல்வதற்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும். சவாலை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
அனைத்து தரப்பு மக்களின் நலத்தையும் கருத்தில் கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு ஐந்து ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு நாலு ரூபாயும் குறைக்கப்படும்.
எதுவும் தேதி போட்டிருக்காங்களா? இல்ல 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 நான் கேட்கறேன், எதுவும் தேதி சொன்னாங்களான்னு கேட்கறேன். ஏங்க, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. தேதி போட்டாங்களா?
கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பொருளாதாரம் மேம்படுத்தப்படும் வரையில் சொத்து வரி அதிகரிக்கப்படாது.
தேர்தல் அறிக்கையில திமுக தேர்தல் அறிக்கையில வந்து சொத்து வரி உயர்த்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இந்த நிலைமையில இப்போ உயர்த்திருக்கிறதாகவும் அவர் குற்றம் சாட்டுறாரு.
ஸோ அப்படிலாம் சொல்ல ஸோ அப்படிலாம் சொல்ல.
நானூ நானூத்தி எண்பத்தி ஏழாவது அறிவிப்புன்னு சொல்லி அவர் பேசுறாரு.
நம்முடைய தலைவர் தலைமையிலான ஆட்சி அமையும். அப்போ தமிழ்நாட்டில் நீட் இருக்காது. பழையபடி பிளஸ் டூ மார்க்கை வச்சே நம்ம பசங்க மெடிக்கல் படிக்கத்தான் போறாங்க.
நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை, நீட் விலக்கு போன்ற வாக்குறுதிகளை இப்போதைக்கு எங்களால் நிறைவேற்ற முடியல. நாங்க மறுக்கலையே, நாங்க மறுக்கலையே. நல்லா கவனிங்க, இப்போதைக்கு நிறைவேற்ற முடியல. அதுக்காக நாங்க முயற்சி செய்யாமல் இருந்தோமா? முயற்சி செய்யாமல் இருக்கிறோமா? நான் உறுதியாக சொல்லுகிறேன், நிச்சயம் ஒரு நாள் நம்முடைய மாநிலத்திற்கான உரிமைகளை காக்கிற ஆட்சி அமையும், அமையத்தான் போகிறது.